ஹாய், நமஸ்காரம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்க தானே? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆசை தான். ஆனால் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நல்ல வேளை மேஜர் ஆகலை. அதாவது என்ன அப்படின்னா, சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போது ஸோ எனக்கு பின்னாடி வந்த ஒரு சின்ன பொண்ணு இருந்தால், என்னோடய பொண்ணு இருந்தால் அந்த வயசு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பொண்ணு என்ன ஓவர்டேக் பண்ணிவிட்டு அந்த சிக்னல் விழறதுக்குள்ளே போகணும் அப்படின்னு வந்தால், நான் அப்படியே காலை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கும்போது அப்படியே வந்து இடிச்சிட்டா. நல்ல வேளை பக்கத்தில் வேறு ஒருத்தவங்க வண்டி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அது ஓரளவுக்கு அவங்க அப்படி பிடிச்சதுனால ஓரளவுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் உடம்பு ஃபுல்லாகவுமே வலி. பட் எங்கே வலி அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஃபுல்லாகவுமே வலி எடுக்குது. அதனால என்னால் வீடியோ போட முடியல. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னா, அதாவது மூணு கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். என்னுடைய regular follower plus new viewers, so இவங்க கேட்ட கேள்விகள் தான். முதல்ல ஒருத்தவங்க கேட்டது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை எப்போ உங்களுக்கு வந்தது, ஏன் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்தது அப்படின்றது. இன்னொருத்தவங்க வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து எனக்கு போதுன்ற அளவுக்கு பணம் இருக்குது, ஆனால் நிம்மதிக்கு என்ன பண்ணணும், அதாவது நிம்மதி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் ஒரு வேறு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நமக்கு வந்து பணத்தை வாரி வழங்குறது வந்து மகாலட்சுமி தான், ஸோ குபேரர் கிடையாது. நீங்கள் வீடியோ பண்ணுறது எல்லாமே வந்து கடவுளை விட்டுட்டு பூசாரி கிட்ட வரம் கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மூணு கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோவில் நான் பதில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுலலாம் எனக்கு கடவுள் நம்பிக்கை அவ்வளோவா கிடையாது. எப்போவுமே வந்து நான் எனக்கு இல்லாததை பற்றி மட்டும்தான் நினச்சிட்டு இருப்பேன். ச்சே, நாமளும் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, ஒரு அண்ணா அக்கா தங்கச்சி இந்த மாதிரி அவங்களோட நாம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் நினச்சிட்டு இருப்பேன் நான். மற்றபடி வேறு எதுவுமே நினச்சதில்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பதினாறு வயசில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஸோ என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன்னால் பதினாறு வயசில் கல்யாணம் ஆன பிறகு ஆஸ் யூஷுவல் நம்ம ஜனங்க அது என்ன எதுவாக இருந்தாலுமே குழந்தை இல்லையா, என்னம்மா குழந்தை இல்லை, என்னம்மா குழந்தை இல்லை அப்படின்னு கேட்க ஆரம்பித்ததுனால அதுக்கப்புறம் தான் வந்து கடவுளே எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். ஸோ என்னென்ன கடவுள் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொன்னாங்களோ எல்லா கடவுளுக்குமே நான் வேண்டியாச்சு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை வந்தது. அதாவது எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக யார்கிட்டையும் நாம் கேட்க முடியாதுல்ல, கடவுள்கிட்ட தானே கேட்க முடியும். அதனால் கடவுளை நான் ரொம்ப ரம் நம்ப ஆரம்பித்தேன் அப்போ தான். அதுக்கப்புறம் குழந்த பிறந்தது. ஒரு நாலு வருஷம் கழித்து தான் பையன் பிறந்தான். பையன் பிறந்த பிறகு பையனுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் வந்துகிட்டே இருக்கும். என் கூட ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க தான் என்னோட எப்போவுமே இருப்பாங்க. அதாவது எங்கள் மாமாவோட தங்கச்சி அவங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு என்னை ரொம்பவுமே பிடிக்கும். என் கூட எப்போவுமே இருப்பாங்க. அவங்க வந்து கடவுள்கிட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வேண்டுவாங்க. இருந்து இருந்து இவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்த அந்த கட அந்த குழந்தைய ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, அதுக்கு நீ கொடுக்காமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை திட்டுவாங்க அவங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய குழந்தைய காப்பாற்றி இன்றைக்கி அவனுக்கு ஒரு குழந்தைய கடவுள் கொடுத்துருக்கார். அதனால் எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவுமே ஜாஸ்தி. அதுக்கப்புறம் என்னோடய பையன் பிஇ படிக்க வைக்கணும். ஸோ அந்த சுச்சுவேஷன் எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியல. என்னோடய அடுத்த வேளை சாப்பாடு, என்னோடய பையனுக்கு ஃபீஸு, இது எல்லாமே நான் வேலைக்கு போனால் மட்டும்தான் என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ அந்த நேரத்தில் நான் நினச்சது ஒன்றே ஒன்று தான், என் பையன் மட்டும்தான், என் பையனோட ஃப்யூச்சர் என் கையில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதாவது ஏதோ ஒரு பள்ளத்தில் குழி தோண்டி அந்த பள்ளத்தில் என்னை தள்ளி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் அப்போது. ஸோ அதாவது அந்த பள்ளத்தில் நான் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது பத்து அடி நான் பின்னாடி போவேன். அந்த மாதிரி தான் என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதே சமயம் நான் ஒரு அடி மேலே எடுத்து வைக்கும்போது நம்ம ரிலேஷன்ஸு சொல்கிறேன் நான், கீழே அந்த அந்த தவளையை மேலே வந்தால் இன்னொரு தவளை பிடிச்சி தள்ளும் பார்த்தீங்களா, கீழே கீழே இழுக்கும்ல, அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையிலையும் நடந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கடவுளை நம்பினேன், என்னோட என்னோட தன்னம்பிக்கையை நம்பினேன் நான். ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். அதனால எனக்கு எப்போவுமே கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி. என்னுடைய சின்ன வயசுலேருந்து சொல்ல முடியாத கஷ்டத்தை எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ எங்கள் மாமியார் கூட சொல்லுவாங்க, அதாவது உன்னோட சுச்சுவேஷன் வேறு யாராவது இருந்திருந்தால் கண்டிப்பாக மூலையில் உட்காந்து தான் அழுதுட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா, நம்மளோட இப்போ வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே கர்மா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடவுள் என் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஏன் அப்படின்னா கடவுள் கஷ்டத்தை கொடுக்குறாரு, ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து சால்வ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கேன். கஷ்டத்தை கொடுக்குறாரு, அதே சமயம் அதை தாங்கிறதுக்கு மன வலிமையையும் உடல் வலிமையும் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அப்படின்னும் போது கடவுள் என் பக்கத்தில் இருக்காரு, என் கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நம்புகிறேன். என் பையன் அதான் சொல்வான், எப்போ பார்த்தாலும் வந்து கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் கஷ்டத்தை தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்வான். நான் நான் அதான் சொல்வேன், கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, ஆனால் அதை எல்லாத்தையும் நாம் ஓவர் கம் பண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஸோ அதுதான் கடவுள் அப்படின்னு நான் சொல்வேன். ஓகே, உனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு சக்தி அப்படின்னு நீ நினச்சிக்கோ, அந்த சக்தியை நான் கடவுள்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்வேன். பையனை லோன் இல்லாமல் பிஇ படிக்க வச்சுட்டேன், அவனுக்கு ஒரு வேலை கிடச்சிது, அவனுக்கு ஒரு நல்ல அழகான ரொம்ப டேலண்டான ஒரு பொண்ணு கிடச்சா, நல்ல சம்மந்தி கிடச்சிருக்காங்க, கல்யாணம் அவ்வளோ சூப்பராக நடந்தது. என்னோடய சைடில் நான் மட்டுமே தான். ஸோ ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இன்விடேஷன் வச்சேன், எல்லாருமே வந்தாங்க. எல்லோரும் வந்து ஒன்று வந்து எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னா எப்படி தான் நடக்குது பார்க்கலாமே அப்படின்னு வந்திருக்கலாம். சில பேர் வந்து இவ எப்படி கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு நினச்சி பார்க்குறதுக்கு வந்திருக்கலாம். ஸோ கொஞ்சம் பேர் வந்து என்கிட்ட சூப்பர் சூப்பர் ரொம்ப கலக்கிட்டீங்க, சான்ஸே இல்லை, இந்த மாதிரி இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கும்னு கூட நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு ஒரு சில பேர் வந்து வாய் விட்டு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உழைப்பும் கடவுளோட நம்பிக்கையும் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
அடுத்தது மன நிம்மதி பற்றி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி. அதாவது ஒரு காஃபி கடையோட உரிமையாளர் வந்து அன்னைக்கு நாள் முழுசுமே ரொம்பவுமே பிஸியாக இருந்தார். அன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால அவருடைய கடையில் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. வீக்கெண்ட் அப்படின்றதுனால கஸ்டமர்ஸும் ஜாஸ்தியாக இருந்தாங்க. காலையிலேருந்தே அவர் ரொம்ப வேலையில் ரொம்ப பிஸியாகவே இருந்தார். சாயங்கால வேலைகளில் அவருக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணார். நேரம் போக போக அவரோட தலைவலி ரொம்பவுமே ஜாஸ்தியாயிடுச்சு. இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடையில் வேலை செய்கிறவங்க கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு கடையை விட்டு வெளியில் வந்தார். தலைவலி போகிறதுக்காக அந்த தெருவுலேயே இருக்கிற ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு டேப்லெட் வாங்கிட்டு அங்கேயே மாத்திரையும் போட்டுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டார். ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தலைவலி போயிடும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த கடையை விட்டு வெளியில் போகும்போது ரொம்ப கேஷுவலாக அங்கே இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டார், உங்கள் ஓனர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு அந்த லேடி சொன்னாங்க, ஐயா அவங்க வந்து ரொம்ப நேரமாக தலைவலியால் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அதனால் உங்கள் கடையில் போய் ஒரு கப்பு சூடான காஃபியை குடித்தாதான் அவருக்கு தலைவலி தீரும் அப்படின்னு ஃபீல் பண்ணார். அதனால் அந்த கடைக்கு போயிட்டு காஃபி குடிக்கலான்னு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. காஃபி கடை உரிமையாளர் வாயடைச்சி போய் நின்றுட்டார். நம்ம கிட்ட இருக்கிற ஒன்றை நாம தான் வெளியில் தேடுறோம். இது எவ்வளோ விசித்திரமானது இல்லையா? ஆனால் இதுதானே உண்மை. மருந்து கடைக்காரர் காஃபி குடிக்கிறது மூலியமாக தலைவலி நீக்கிறாரு. அதே வேளையில் காஃபி கடைக்காரர் மாத்திரை சாப்பிட்டு தலைவலியை போக்குறாரு. இதை போல தாங்க நம்மள பல பேர் வந்து மன அமைதியை தேடி எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம். ரொம்பவுமே மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு லஞ்சோ டின்னரோ சாப்பிட்றதோ, இல்லை ஏதாவது ஒரு ரெசார்ட்டுக்கு போகிறதோ, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஜுவல்ஸ் வாங்குறது, ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஓகே தான். அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான் சந்தோஷம் கொடுக்கும். அதுவும் சந்தோஷம் தரக்கூடியது தான். ஆனால் அது வந்து பெர்மனண்ட்டு அப்படின்றது கிடையாதுன்றது என்னோட எண்ணம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நாம் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதுதான் மன நிம்மதி அப்படின்றது நான் நினைக்கிறேன். இப்போது ஏதோ நம்ம பசங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் ஒரு லாஸ் ஆகிடுது. ஸோ அப்போ வந்து நம்மளோட சேவிங்ஸை எடுத்து கொடுத்துட்டு இந்தப்பா வச்சுக்கோ அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி. அடுத்தது சப்போஸ் ஒரு வேளை மருமக ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறா, குழந்தை இருக்குது, ஃபேமிலி, ஸோ இதையெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு அவ ஃபீல் பண்ணும்போது நீ போயிட்டு வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே ஒரு வகையில் மன நிம்மதி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து வெளியில் நாம் போகும்போது சப்போஸ் நம்ம வண்டியில் ரோட்டில் போயிட்டுருக்கோம், நமக்கு முன்னாடி போகிறவங்க கீழே விழுந்துடுறாங்க. ஸோ டக்குன்னு நம்ம வண்டியை நிறுத்திட்டு அவங்கள தூக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்து ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ சில பேரை நான் பார்த்துருக்கேன் ரோட்டில் அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நிற்பாங்க, பார்த்துட்டு எந்த அளவுக்கு அடி அப்படின்றத பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இறங்கி ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு லேட்டானா கூட பரவாயில்ல அப்படின்னு போய் பாருங்களேன், அந்த நாள் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். அது பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். சரி, நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒருவேளை நாய் ஏதாவது குறுக்க வந்திருக்கு, இல்லை அடிபட்டிருக்கு, ஸோ அதை எடுத்து ஓரமாக விட்டுட்டு முடிஞ்சால் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு முடிஞ்சால் ஒரு ப்ளூ கிராஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுலேயும் ஒரு மன நிம்மதி இருக்குது. ஒருவேளை அந்த தெருவில் இருக்கிற நாய்களுக்கு ஒரு நாள் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் போட்டு பாருங்களேன், அது நீங்கள் போகும்போது எல்லாமே உங்களை பார்த்து வாலாட்டிகிட்டே இருக்கும். ஸோ தினமுமே அது சாகிற வரைக்கும் அது வாலாட்டிகிட்டு இருக்கும். இதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி தேவைப்படுற நேரத்தில் நாம் உதவி பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதில் கிடைக்கிற மன நிம்மதி வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்றது தாங்க என்னுடைய எண்ணம். உடம்புக்கு நம்மளால் ஒன்றுமே முடியல, இருந்தாலும் பையனோ மருமகளோ ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது அவங்களுக்காக நாம் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லி வழி அனுப்புகிறோம் பார்த்தீங்களா. ஸோ இதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பையன். ஸோ அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து நிறைய நகைங்க சேர்த்து வச்சுக்கணும், அப்போ தான் நாளைக்கு எனக்கு வரப்போகிற மருமக என்னை வந்து மதிப்பா, என்னை மரியாதையாக நடத்துவா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிப்பேன். ஸோ நமக்கு வந்து அந்த மரியாதையும் அன்பும் அக்கறையும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தினால வரக்கூடாது, நம்மளோட செய்கையினால் நம்மளுடைய செயல்கள்னால தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஸோ பணம் மட்டுமே நமக்கு வந்து மன நிம்மதியை கொடுத்துடாது அப்படின்றது என்னோட எண்ணம். ஸோ நம்ம ஃபேமிலிக்காக, நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக, நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்காக நம்ம பண்ணுற சில செயல்கள் தான் என்னோட மன நிம்மதிக்கு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அடுத்தது குபேர பூஜை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக குபேர பூஜை பண்ணுறதுக்கு முதல்ல முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தேவிக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் குபேரனுக்கு பூஜை பண்ணணும். ஏன் அப்படின்னா ராவணன்கிட்ட இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்காக சிவபெருமானை குறித்து தவம் செய்த குபேரனுக்கு சிவபெருமான் தரிசனம் தந்து நவ நிதிகளையும் வடக்கு திசையோட அதிபதி பதவியையும் கொடுத்தாரு. செல்வம் அப்படின்னா நிலை இல்லாதது அப்படின்றத ராவணன் மூலமாக புரிஞ்சுக்கிட்டதுனால சிவன் அருளால் தான் பெற்ற செல்வம் எப்பவுமே நிலைச்சிருக்கும் பொருட்டும் அந்த செல்வங்கள் மென்மேலும் பெருகவும் மகாலட்சுமி பிராட்டியை பிரார்த்தித்தார் குபேரன். அவருக்கு காட்சி கொடுத்த தாயார், என்னை முறைப்படி பூஜித்து பின்னர் உன்னையும் பூஜிக்கும் அன்பர்களுக்கு நீ அளவற்ற செல்வத்தை வழங்கி நிலைத்திருக்கச் செய்வாய் அப்படின்னு வரம் கொடுத்தாங்களாம். அதனால தான் குபேரனை பூஜிக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தேவி வழிபடணும் அப்படின்வாங்க. குபேரனை ஏன் வழிபடணும் அப்படின்றது இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே நமக்கு முன்னாடி தலைமுறைகள் சொல்லிட்டு போன விஷயங்கள் இல்லை நம்ம புக்ஸை ஏதாவது பார்த்து ரெஃபர் பண்ணி அதை மூலிமா நாம் தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரி தான் நான் புக்கை ரெஃபர் பண்ணி இந்த பூஜையை நான் பண்ணினேன். என்னுடைய இந்த பதில்கள் கேள்வி கேட்டவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பிச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வரப்போகிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னுமே கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னுமே கூட கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks, bye.